அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிறைவேறாத வேண்டுதல்கள், விருப்பங்கள்னு நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். அது நனவாக மாட்டேங்குதேன்ட்டு ஏங்கி தவிப்போம். அது நிறைவேறுவதற்காக நாமும் அயராது உழைப்போம், எத்தனையோ விதமான பரிகாரங்களும் செய்வோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவாங்க. நிறைய விதமான பரிகாரங்களும் செய்வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு கை கொடுக்காது. இதே போல தான் திருமண தடையாகிறது, நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது, பணம் வந்து கையில் தங்கவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீண் வரைய செலவுகள் ஏற்படுது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் வறுமை, பண கஷ்டம்னே இருக்குது, நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்தினுடைய விருப்பமாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் வந்து இருக்கும். இந்த எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா கர்ம வினைகளாலையும் பிரம்மன் வந்து உங்களுடைய தலையெழுத்துப்படி நீ இப்படி கஷ்டப்பட்டு தான் ஆகணும், இந்த கோரிக்கை உனக்கு நடக்காதுன்னு எழுதியிருந்தாலுமே அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வேற. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தினந்தோறும் காலை பதினொன்று நாற்பத்தஞ்சிலிருந்து பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்திலையும் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம எதை செஞ்சோம்னாலும் நிச்சயமாக அது கை மேல் பலன் கொடுக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அபிஜித் நேரத்தில் ஒரு கிராம்பையும் ஒரு டம்ளர் தண்ணீரையும் வச்சு ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேங்க. அது செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அபிஜித் நேரத்தில் செய்யக்கூடிய இரண்டாவது பரிகாரம். இப்போ அந்த வீடியோ பார்த்தவங்க இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இல்லைன்னா உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. அடுத்ததா இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டால் அதெல்லாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது.
பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நாளைக்கு வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறவங்க நிச்சயமாக வந்துட்டு மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாகவே அபிஜித் காலம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடவே நமக்கு அமாவாசை திதியும் சேர்ந்து அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் தை அமாவாசையாக வந்து அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முதல்ல எந்த டைமில் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரமானது நாளை காலை எட்டு மணி எட்டு நிமிடங்கள்ல இருந்து எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு இடையே வருதுங்க. மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த நேரமானது அமைஞ்சிருக்குது. நீண்ட நாளாக வேண்டுதல்கள் விருப்பங்கள் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை இப்போ நான் சொல்கிற முறைப்படி கேளுங்க. நிச்சயம் வந்து அது நடந்தே தீரும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க தேவைப்படுது. இதுக்கு நம்ம புதுசாக கல்லுப்பு வாங்கணும்ட்டு கூட அவசியம் கிடையாது. வீட்டில் ஆல்ரெடி சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த கல்லுப்பையை நம்ம இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இந்த தட்டு காப்பராக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம். எந்த தட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய முன்னாடி வச்சுக்கோங்க. இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இந்த கல்லுப்பு நீங்கள் கைகளால் எடுக்கும்போது, அதாவது முக்கியமாக உங்களுடைய வலது கையால் எடுங்க. எடுக்கும்போது நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து அதை வந்து பிடிங்க. இப்படி நீங்கள் பிடிக்கும்போது இந்த கல்லுப்பானது உங்களோட கைகளை வந்து குத்துற மாதிரி இருக்கும். அதை அப்படி குத்தணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் டைட்டாகவே பிடிங்க. அதன் பிறகு உங்கள் கைகள் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிற மாதிரி வந்து மாறும். அதன் பிறகு தான் நீங்கள் இதை வந்துட்டு இந்த தட்டில் வந்து போடணும். அடுத்ததாக நீங்கள் ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, கிழியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு பண தேவை தான் பிரதானமான தேவையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை நிறம் வந்து பயன்படுத்துங்க. இல்லை எங்களுக்கு வேலை, திருமணம், சொந்த வீடு இது போன்ற ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் வந்து பயன்படுத்துங்க. ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை தான் நீங்கள் முன் வைக்கணும். இப்போ உங்களுக்கு வேலையும் கிடைக்கணும், திருமணமும் ஆகணும் அப்படிங்கும்போது எது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக, அதாவது சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் கேளுங்க. அடுத்த மாதம் மறுபடியும் இதே போல் அபிஜித் நட்சத்திர நேரம் வரும். அப்போவும் நான் வந்து வீடியோ போடுவேன் இல்லையா, அந்த டைமில் உங்களுடைய இன்னொரு கோரிக்கையை வந்து நீங்கள் முன்வைங்க. இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய அபிஜித் நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி நிறைவேறாத உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையில பண தேவை இருக்கிறவங்க எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பர் வந்து எழுதுங்க. இந்த நம்பர் குறித்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதிர்ஷ்டவசமாக இந்த நம்பர் கொண்ட ஒரு நேரத்தில் தான் நமக்கு இந்த அபிஜித் நேரமும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு தான் இந்த நட்சத்திர நேரமும் ஸ்டார்ட் ஆகுது.
எயிட் ஜீரோ எயிட்டுங்கிறது தான் இந்த பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பரும் கூட. இப்போ பண தேவை இருக்கிறவங்க அந்த பிரியாணி இலையில எயிட் ஜீரோ எயிட்டுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. கீழே வந்து எவ்வளவு பணம் இப்போ உங்களுக்கு தேவையாக இருக்குது, இவ்வளவு குறிப்பிட்ட பணம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்மளுடைய பண கஷ்டம் வந்து தீரும், ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் இப்போ இருந்துச்சு அப்படின்னா போதும்னு நினச்சிங்கன்னா ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆல்ரெடி நடந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு இந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எனக்கு மற்ற விருப்பங்களும் நிறைவேறணும், திருமணம், சொந்த வீடு இது மாதிரி அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் அவங்களுடைய விருப்பத்தை மட்டும் எழுதுங்க. சொந்த வீடு அமைந்து விட்டது, திருமணம் நன்றாக நடந்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த கல்லுப்பு ரெடி பண்ணி வைக்கிறது, பிரியாணி இலையில் எழுதுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக எட்டு மணி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், எங்கே வந்து நீங்கள் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த குழப்பங்களையும் நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் முன்னாடி இந்த கல்லுப்பு வச்சுக்கோங்க. பிரியாணி இலையை அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க. இப்போ உங்களுடைய வலது உள்ளங்கையை, அதாவது ரைட் ஹேண்டை வந்துட்டு இந்த பிரியாணி இலை மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் எழுதுனீங்க இல்லையா அந்த கோரிக்கை, அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு அஞ்சு லட்சம் பணம் கிடைச்சிட்ட மாதிரியும், நல்லபடியாக குழந்தை பிறந்துட்ட மாதிரியும், சொந்த வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும், இந்த மாதிரி என்ன எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்க. மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்களுமே இதே போல் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நேர்மறையாக நினைக்கும் போது தான் அது நிச்சயம் வந்து நடக்கும். இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும் அப்படிங்கும்போது மொபைல் ஃபோனில் கூட நீங்கள் வந்துட்டு அலாரம் வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்பப்போ நீங்கள் கிளாக்கை கூட பார்த்துக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இந்த அபிஜித் நேரம் முடிந்த பிறகு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவத்திலேயோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு காற்றோட காற்றா கரைச்சி விட்டுருங்க. இந்த கல்லுப்பை வந்துட்டு சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ தண்ணீரை வந்து திருவி விட்டு அதே ஃப்ளோலேயோ கொட்டி கரைச்சி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை அமாவாசையும் அபிஜித் நட்சத்திரமும் சேர்ந்துருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.